வாத்தியெல்லாம் கிடையாது. PN Kumaraswamy, PN Sundaram ரெண்டு பேரும் போட்ட புஸ்தகம் வந்து கன்னியாகுமரி இருந்தது. அந்த புஸ்தகத்தை பார்த்து நான் பண்ணேன். அதாவது 6 மாதத்துக்குள்ள பஸ்தி அப்படின்னு ஒரு பயிற்சி எடுத்தேன். பஸ்தின்னு என்னன்னா, இப்படி வயிற்று எக்குனோடனே வயிறு உள்ளே போயிடும். அது உள்ளே போன வயிற்றை இப்படி பாருங்க, இப்படி ரொட்டேட் பண்ணுறது, அதுக்கு பேர் நவடின்னு பேர். உள்ள வயிற்றை உள்ளே எக்குனா இது போய் முதுகில் முட்டிக்கும் வயிறு உள்ள. இப்படி அந்த நடுப்பகுதி வந்து இப்படி ரோல் பண்ணுவாங்க, வேவு மாதிரி ரோல் பண்ணால் அதுக்கு பேர் வந்து நவடின்னு பேர். இதை வந்து நான் வந்து 6 மாதம் பயிற்சியில் பண்ணேன். இதை பண்ண என்ன ஆகும்னா, ஆசன வழியாக மலம் தெரித்து வெளியேறிய பிறகு அந்த கீழே உள்ள அந்த பகுதி வந்து காலியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது காற்று என்ன தெரியுமா, அது மாதிரி அது மாதிரி இதுதான் பயிற்சி. அப்போ உடம்புல கேஸே நிற்காது. இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் நான் வந்து என்னோட 16 வயசுல பண்ணேன். இதெல்லாம் சூர்யா என்னோட பிரமா ஆதவன் படம் நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும். ஆதவன் படத்தில் சூரியன் பிரமாம யோகாலாம் பண்ணியிருக்காரு.